என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் 23ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு தேவபலன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் 1ஆம் அதிகாரம் வசனங்கள் 16 17. விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது, அதாவது சுவிசேஷம், தேவ பலனாய் இருக்கிறது. ரோமர் 1:16. சுவிசேஷம் எனப்படும் நற்செய்தி நமக்கு தேவ பலனாக இருக்கிறது அல்லது தேவ பலனை தருகிறது. இந்த நற்செய்தி தரும் தேவ பலனால் நமக்கு என்ன நன்மை? நமக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு தேவ பலனாக இருக்கிறது. ரட்சிப்பு என்றால் என்ன? ரட்சிப்பு என்றால் மீட்கப்படுதல் அல்லது காப்பாற்றப்படுதல் என்று பொருள்படும். அதாவது நம் பாவங்களால் நாம் அடையவிருக்கும் தண்டனையினின்று நாம் காப்பாற்றப்படுகிறோம். கிறிஸ்து மீது நம்பிக்கை வைக்கும்போது கிறிஸ்து நம் பாவங்களுக்காக சிலுவையில் மரித்தார் என்று விசுவாசிக்கும் போது நாம் பாவ தண்டனையினின்று ரட்சிக்கப்படுகிறோம். இந்த ரட்சிப்பை அடைவதற்கு திருமறையில் எழுதப்பட்டுள்ள நற்செய்தியே காரணம். அந்த நற்செய்தி தான் ரட்சிப்பை நமக்கு அருளி செய்யும் தேவபலன். இது கிறிஸ்தவத்தின் அடிப்படை சத்தியம். இதை சொல்லி முடித்த பவுல் அடிகளார் வேறு முறையில் சற்றே அழுத்தமாக விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்கிறார். மனிதர்கள் எவரும் நீதிமான்கள் இல்லை, எல்லோரும் பாவம் செய்து கெட்டுப்போனார்களே. ஆனால் கிறிஸ்து இந்த கெட்டுப்போனோருக்காக சிலுவையில் மரித்து புதிய நீதியை சம்பாதித்திருக்கிறார். அது தேவ நீதி. ரட்சிக்கப்படுகிற மனிதர் ஒவ்வொருவருக்கும் அந்த தேவ நீதி சொந்தமாகிறது. எனவே ரட்சிக்கப்பட்ட மனிதன் நீதிமானாகிறான். அந்த நீதிமான் நற்செய்தி மீது, இயேசு கிறிஸ்துவின் மீது தான் கொண்ட விசுவாசத்தால் பிழைப்பான். அதாவது நித்திய வாழ்வை பெறுவான். இதை திருவிவிலியம் நேர்மையுடையோன் தன் நம்பிக்கையால் வாழ்வு அடைவர் என்று கூறுகிறது. இப்படி விசுவாசத்தால் பெருவாழ்வை அடைய போகும் நீதிமான் இவ்வுலக வாழ்க்கையிலும் தான் செய்யும் ஒவ்வொரு செயலையும் விசுவாசத்தால் விசுவாச வழியில் செய்து உயிர் வாழ்கின்றான்.
The just shall live by faith. நீதிமான் விசுவாசத்தினாலே உயிர் வாழுகின்றான், நித்திய வாழ்வும் பெறுவான். அன்புக்குரியவர்களே, நற்செய்தியை விசுவாசிக்கிறவன் ரட்சிப்பை அடைகிறான். அந்த விசுவாசத்தாலே நீதிமானாகிறான். அந்த நீதியினாலே நித்திய வாழ்வும் பெறுகிறான். சிலுவை அது நம்மை நீதிமானாக்குகிறது, நித்திய வாழ்வையும் பெற்று தருகிறது. சிலுவை அது நம்மை நீதிமானாக்குகிறது, நித்திய வாழ்வையும் பெற்றுத் தருகிறது. ஜெபம். தேவனே, நீ தரும் ரட்சிப்பினால் நான் நீதிமானாகவும் நல்வாழ்வு பெறவும் அருள் செய்யும். ஆமேன்.